ஒரு ஒரு நாட்டில் ராஜா இருந்தாராம். அங்கே வந்து ரெண்டு பெண்கள் இருந்திருக்காங்க. ஒரு பக்கத்து பக்கத்து வீட்டில் இருந்தாங்க. ஒரு பெண்ணுக்கு குழந்தை பிறந்திருக்கு. ஆனால் அந்த குழ அந்த பெண்ணுக்கு வந்து சில சங்கடங்கள் இருந்தது, ஏதோ ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டி. அதனால் அவங்க வந்து வெளியூருக்கு போக வேண்டியதாக இருந்தது. அதனால் அவங்க என்ன பண்ணிருக்காங்க, அந்த குழந்தைய அந்த பக்கத்து வீட்டு அம்மா கிட்ட கொடுத்து, செத்தன் கொஞ்ச நாள் நீ பார்த்துக்கோ, நான் போய் என் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து வாங்கிக்கிறேன். கொஞ்ச நாள் கழித்து வந்து வா கேட்டிருக்காங்க. அதெல்லாம் இல்லை, இது என்னுடைய குழந்தை, உன்னோட குழந்தை எப்படின்னு நீ சொல்லுவ அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ வளர்த்தவங்க வந்து அந்த குழந்தைக்கு சொந்தம் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. பெத்த பெண்ணுக்கு வந்து என்னடா இது, நம்ம வந்து இப்படி இப்படி உண்மையை வந்து இப்படி திரிச்சு சொல்கிறாளே அப்படின்ட்டு சரின்னு சொல்லிட்டு இந்த வழக்கு வந்து ராஜா கிட்ட வந்துதான். ராஜா வந்து ரெண்டு பேர் சொல்கிறதையும் ஃபுல்லும் கேட்டுட்டு என்ன பண்ணாராம், திடீர்னு ஒரு காவலாளியை கூப்பிட்டு காதில் ஏதோ ஒன்று சொன்னாராம். சொல்லிட்டு என்ன பண்ணாராம், அவன் வந்து வாளை உருவிக்கிட்டு நேராக வந்தான். வந்தபோது ரெண்டு பெண்மணி என்ன சொல்கிறாங்க, இது என் குழந்தை தான் அப்படிங்கிறாங்க. யார் உண்மைன்னு எப்படி ராஜாவால் கண்டுபிடிக்க முடியும்? அதனால் அவன் என்ன பண்ணான்னா, இந்த காவலாளியை கூப்பிட்டு சத்தமாக சொன்னான், அந்த குழந்தையோட தலையை சீவிடுப்பா, யாருக்குமே வேண்டாம் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு பெண் அந்த ரெண்டு பேரில் ஓடோடி போய் வந்து அந்த காவலாளி காலில் விழுந்து, இல்லை இல்லை வெட்டிடாதீங்க, அவன் உயிரோடு இருக்கட்டும், எங்கே இருந்தாலும் அவன் உயிரோடு இருக்கட்டும் அந்த குழந்தை அப்படின்னு. அப்போ ராஜா சொன்னான், அவள் தான் உண்மையான தாய். ஏன்னா உண்மையான தாய்க்கு தான் தன்னுடைய ம பையனோ பொண்ணோ அதை பற்றின அக்கறை இருக்கும், குழந்தைய பற்றி அக்கறை. அந்த இன்னொரு பெண்மணி பேசாமல் இருந்தாலும் அவளை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணாங்க. இது எதுக்காக சொல்கிறது அப்படின்னா, பெண்களுக்கு வந்து குழந்தைகள் ஒரு எமோஷனல் அட்டாச்மெண்ட், இது தவிர்க்க முடியாத உண்மை. அவங்க இப்போ எத்தனையோ குடும்பத்தில் நான் பார்த்துருக்கேன், பையனையோ பொண்ணையோ.
அது மட்டும் இல்லாமல் அப்படிப்பட்ட ஒரு தாய் வந்து ஏதோ ஒரு இன்சிடென்ட்ல பாதிக்கும் பொழுது நாளைக்கு உன்னால உன் பிள்ளையும் பாதிக்கப்படும், பிள்ளைக்கும் கெட்ட பெயர்னு சொல்லி இந்த சொசைட்டி வந்து பேசக்கூடிய விஷயங்கள் இன்னொன்றும் பார்க்குறோங்க.
ஆமாம் ஆமாம்
ஒரு பொண்ணு கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் மேலே வரா, முயற்சியால் முழுமையாக அப்படி ஒர்க் பண்ணி வரா அப்படின்னா என்ன பண்ணால் அசிங்கப்படுத்த முடியும், என்ன அசிங்கப்படுத்தினா அதோட அடங்கி போயிடுவாங்க அப்படின்னு அப்படின்னு சில வார்த்தையோட ஃபீல் பண்ணி கூட சொல்லலாம்.
ஆமாம் இன்றைக்கும் சொல்கிறாங்க. நான் நீங்கள் தப்பாக நினச்சிட்டாலும் சரி, இன்றைக்கும் வந்து நான் வந்து ஒரு ஆண் இருந்தாலும் என் மனசில் இதெல்லாம் ப எதனால் அப்படின்னா, நான் சந்தித்த என்னுடைய பேரண்ட்ஸ், என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸினுடைய பேரண்ட்டில் நான் சொன்னேன் இல்லையா, கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தி ரெண்டு பேரை நான் பார்த்துருக்கேன். எல்லாருமே அதாவது சிங்கிள் மதர், கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், படித்தவங்க, நல்லா படித்தவங்க, நல்ல வேலையில் இருக்காங்க. அவங்களுடைய சோக கதையெல்லாம் கேட்டு தான் அதில் நான் பார்த்ததில் எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் கூட நல்ல நல்ல கதையே இல்லை. அவங்க அவங்களுடைய பேக்ரவுண்ட், அவங்களுடைய திருமண வாழ்க்கை, மன வாழ்க்கை அப்படிங்கிறது சுத்தமாக சரிகே கிடையாது. அதனால் பாதிக்கப்பட்டதுனால நான் சொல்கிறேன், இன்றைக்கும் ஆண்களுக்கு வந்து தான் ஆண் அப்படிங்கிற ஒரு மனோபாவம் மேம்போக்கா இல்லாட்டாலும், அதாவது அடித்தளத்தில் அது இருக்குது, மேம்போக்கா காமிச்சுப்பாங்க, நான் வந்து
இல்லை மேம்பாக்கா இருந்துட்டு ஹாப்பி ஹியூமன்ஸ் டேன்னு சொல்லிடுறாங்கன்னு சொல்கிறீங்க.
ஆமாம் அப்படின்னு சொல்லிடுவீங்க, சொல்லிடுவாங்க. உள்ளுக்குள்ளே நான் இந்த எஸ்பெஷலி குறிப்பாக இந்த சிங்கிள், இப்போ மேரிடு உமன், எஜுகேட்டட், அன்எஜுகேட்டட், லாவை பற்றின சட்டங்களை பற்றின புரிதல் இல்லாத எல்லாத்தையுமே பார்த்தோம். இப்போ நான் இன்னொரு பாயிண்ட் வரேன் பாரு, இன்னொரு கேட்டகரி இருக்குது. இது இன்னுமே ரொம்ப அருமையாக இருக்கும். என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்தே நான் சொல்கிறேன். அதாவது இந்த சிங்கிள் மதர் அப்படின்னு இருக்காங்களே, ஏதோ ஒரு விதத்தில் கல்யாணம் பண்ணிடுறாங்க, அதுக்கப்புறம் ஏதோ த தகராறு நடக்குது, பண தகராறாக இருக்கலாம், வேறு ஏதோ ஏதோ ஒரு தகராறு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒன்று, அது செப்பரேஷன் ஆகிடுது.
ஓகே, செப்பரேட்டட், அவ்வளோதான் சொல்லுங்கள்.
செப்பரேஷன் ஆகும்போது என்ன ஆகுதுன்னா, மோஸ்ட்லி வந்து சின்ன குழந்தையாக இருந்ததுன்னா அது அம்மாவோட இருக்கிறதுக்கு தான் கோர்ட்டு தீர்ப்பு கொடுக்கும். அதை கொடுத்துட்டு வ வராங்க. வந்ததுக்கப்புறமா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு வாழ்வாதாரம் வேணும், அவங்களுக்கு என்னென்ன தன்னை பார்த்துக்கணும், தன் குழந்தைய பார்த்துக்கணும். ஸோ அந்த ப குழந்தையினுடைய படிப்பு செலவுக்கு, அதனுடைய வருங்காலம், தன்னுடைய ஹெல்த்து, தனக்கு வேண்டிய தே தேவைகளுக்கான பணம், இதுக்காக they are pushed to job. அப்போ ஃபைனான்ஷியல் ஃப்ரீடமே இல்லாமல் இருந்து புதுசாக ஃபைனான்ஷியல் ஃப்ரீடம் அவங்க ஸ்ட்ரென்த்தையே கிரியேட் பண்ணணும். அவங்க பணம் தான் முக்கியமானதாக ஆயிடுது அந்த இடத்துல அவங்கள பொறுத்த வரைக்கும். பையனுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுலேருந்து ஒரு உடம்புக்கு வந்தால் செலவு பண்ணுற, டாக்டர் செலவு பண்ணுறது எல்லாமே வேணும், சாப்பாடுக்கே சா பணம் வேணுமே. ஸோ இவங்க போகிறாங்க அந்த ஆஃபீஸில் அந்த லேடியை எப்படி பார்ப்பாங்க யோசிச்சு எனக்கு ஜஸ்ட் அதை மட்டும் சொல்லுங்க. நீ அந்த லேடியை எப்படி அந்த ஆஃபீஸில், நான் வந்து இப்போ ஒரு நூறு எம்ப்ளாயிஸ் இருக்காங்கன்னா நூறு பேரையும் சொல்லலை, பல பேர் அந்த சிங்கிள் மதரை எந்த பார்வையில் பார்ப்பாங்க, அந்த கோணத்தை பார்ப்பாங்க, அது மட்டும் எனக்கு தயவு செஞ்சு சொல்லுங்க.
கண்டிப்பாக ஒரு ஈஸி அப்ரோச் இருக்குமா அப்படின்னு கண்டி இருக்குது இருக்குது, இல்லாமலாம் கிடையாது.
அதே தான் அப்படியே ஒரு இறை தேடும் மிருகம் மாதிரி பார்ப்பாங்க. இது அவங்களே சொல்லியிருக்காங்க என்கிட்ட, என்ன சார் செய்யறது, வேறு வழி இல்லை சார். வேணுன்ட்டே ஹராஸ் பண்ணுவாங்களாம், வேணுன்ட்டே லேட்டாக உட்கார வைப்பாங்களாம் ஆஃபீஸில். ப்ரைவேட் ஆஃபீஸில் கேட்கவே முடியாது. சரி, அவங்க வந்து சட்டங்கள் இருக்கே அப்படின்னா என்ன பிரயோஜனம்? பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஆகும் அந்த சட்டங்கள்லாம். அதுக்குள்ளே அந்த குழந்தையோட வாழ்க்கை
ஆமாம், நம்ம ஒரு பக்கம் பிஓஎஸ்ஹெச் போஷ் இதை பற்றியும் பேசுவோம், போக்சோ பற்றியும் நம்ம பேசுவோம். அதுலேயே இந்த ஒர்க்கிங் பிளேஸில் நடக்கக்கூடிய விஷயங்கள் சொன்னாங்க வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல யார்கிட்ட போய் அந்த பெண் சொல்கிறாலும் அவங்களே வேண்டப்பட்டவங்களுக்கு முக்கியமானவங்களா இருப்பாங்க. அங்கேயும் இன்னொரு பக்கம் போயிட்டு சொல்லுவாங்க, உங்களை பற்றி இதெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னு. இதெல்லாம் கூட நடக்குது.
நடக்கும்.
அடுத்தது பாதிக்கப்படுறவங்க எப்படின்னா, நீங்கள் யார் போய் கம்ப்ளைண்ட், யா எந்த பொண்ணு பாதிக்கப்பட்டாலும் அவங்க தான் வேலையை விட்டு வெளியே போகிற மாதிரி இருக்கும்.
இப்போ சரி, அந்த ஒர்க் பிளேஸில் அவங்க எங்கே வேலை செய்கிறாங்களோ பல பேர் வந்து யாராவது ஒருத்தர், இதில் இன்னும் வே எனக்கு ரொம்ப வருத்தமான செய்தி, என்னுடைய அந்த லேடிஸ் என்கிட்ட சொன்னது என்னென்னா, பல லேடிஸே எங்களை மட்டமாக பேசுகிறாங்க சார். இவங்கெல்லாம் எதுக்குமே தயாரானவங்க, அடங்காத கேஸுன்னு சொல்லுவாங்க, காது படவே கூசுற மாதிரி பேசுவாங்க. அப்படி ஒரு பெண் இன்னொரு பெண்ணை சொல்லுவாங்க, என்ன மகளிர் தினம் வேண்டியிருக்கு உங்களுக்கு?
அது கோல போட்டி, சமையல் போட்டி, பாட்டு போட்டி, பேச்சு போட்டி, டான்ஸ் போட்டி.
இதை தானங்க முதல்ல எடுக்கணும்.
ம்
எதை முதல் எடுத்து எந்த மாதிரி ஒரு சமுதாயத்தை கொண்டு வரணுங்கிறத விட்டுவிட்டு எதுக்கு மகளிர் தினம்னு தோணுதா இல்லையா? மகளிரே மகளிரை போ. சரி, இது ஒரு பக்கம் இருக்குது. இதில் இன்னொரு வேடிக்கை என்னென்னா, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு நடுவுலே எப்படி தெரியுமா, எல்லாம் தனியாக இருக்கா, புருஷனை வெளியில் தள்ளிட்டான் அப்படின்னா, புருஷன் உதச்சி வெளியில் தள்ளிட்டான் அப்படின்னு. சரி, இது என்ன ஆகும்? அவங்க வாழறாங்களா? சிங்கிள் மதருக்கு தனியாக வீடு வாடகை கிடைக்கிறது மகா கஷ்டம் பாம்பேயில். நான் பார்த்துருக்கேன், என் கண்ணால் பார்த்துருக்கேன், நான் ரெக்கமெண்ட் பண்ணி கொடுத்துருக்கேன் சில பேருக்குலாம்.
ம்
ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இல்லைன்னா எங்கேயோ போய் ரிமோட் ஏரியாவில் இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. அந்த உடனே என்ன ஆகும், அவங்க அங்கே போகிறாங்கல்ல, அங்கேருந்து எவ்வளோ சீக்கிரம் அவங்க காலி பண்ணணுமோ அவ்வளோ நல்லது. ஏன்னா கிடுகிடு கிடுகிடுன்னு பக்கத்துல எல்லாம் பரவிடும். ஹஸ்பண்டை விட்டுட்டு வந்துட்டாங்க, உடனே வேண்டாதானும் கதவை தட்டுவோம். சொசைட்டி வந்து ஒரு மோசமான நிலைமைக்கு வந்தது.
இல்லை, இதெல்லாம் இது பிரச்சனைகள் சந்திக்கிறதுக்கு பல சட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க, தடுக்கிறதுக்கு என்ன பனிஷ்மெண்ட் வந்து கொடுக்கறதுக்காக எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க.
மீரா,
ஒரு பக்கம் இருக்குது.
சட்டங்கள் மட்டும் போராது அப்படிங்கிறத என்னுடைய பாயிண்ட்டே.
இன்னைக்கு ஆ அதை சொல்லுவார், சட்டங்கள் மட்டும் போதாது, அப்போ வேறு என்ன வேணும்?
ஆ என்ன வேணுங்கிறதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். என்னென்னா, இப்போ வந்து முதல்ல வந்து மக்கள்கிட்ட மனமாற்றம் வரத்துக்கான அவேர்னஸ் ப்ரோக்ராமை நிறைய செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அது ஏதோ மகளிர் தினம் அன்னைக்கு மட்டும் யாரோ நாலு பேரை கூட்டி ஒரு மீட்டிங் போட்டு செஞ்சுட்டு அந்த மாதிரி கிடையாது. இது ஸ்கூல் லெவல்லேருந்து ஆரம்பிக்கணும். ஒரு பாடமாகவே வைக்கணும். அதை வாரத்துக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் இது ஒரு பாடமாக வச்சு சமூகத்தில் எல்லாரும் சமம், ஆணோ பெண்ணோ சமம், அவங்களுக்கு பலவிதமான ஒரு, நான் வந்து அதை டைரெக்டாகவே இப்படியே சொல்கிறேன், அவங்கள வந்து குழந்தைகளை மூலச்செலவை செய்யணும்.
இந்த
ஏன்னா நம்மளை ஆண்ட முகலாயர்களும் இவங்களும் அவங்க செஞ்ச மூலச்செலவையை நம்ம ரீ மூலச்செலவு பண்ணணும், மாற்று மூளைச்சலவை செஞ்சு சமம்னு கொண்டு வரணும்.
எது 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 எதுக்கோ எது எதுக்கோ மூல சலவை.
அது ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னை பொறுத்த. அதே மாதிரி குழந்தைகளுக்கு மட்டும் இல்லாமல் சமூகத்துக்கே செய்யணும். அடுத்த பாயிண்ட்டாக நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, ஒரு ரோபஸ்ட் ஜுடிஷியல் சிஸ்டம், அதாவது லா என்ஃபோர்ஸ்மெண்ட் சிஸ்டம் இருக்கணும். இப்போ இதுக்கு ஒரு சின்ன உதாரணத்தை கொடுத்துட்டு அதை நான் உங்களுக்கு எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். இப்போ வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, சமீபத்தில் படித்தேன், கிருஷ்ணகிரி பக்கத்தில் இருக்கிற ஒரு மலைப்பகுதியில் ஸ்கூலில், ஆமாம் ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு இருக்கிற பொண்ணு, அந்த பொண்ணை என்ன பண்ணிட்டாங்கன்னா படிப்பை நிறுத்திட்டு கூப்பிட்டு வந்து அவங்க சொந்தக்காரங்களுக்கோ யாருக்கோ கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க.
குட்டி பொண்ணு சிறுமி மேரேஜ்,
பதினாலே வயசான பொண்ணு. அந்த பொண்ணு அங்கே இருக்க மாட்டேன், கல்யாணம் வேணாம், படிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க வீட்டை விட்டு ஓடி பேரண்ட்ஸ் கிட்ட வந்துருச்சு. பேரண்ட்ஸ் என்ன பண்ணியிருக்கணும், பதினாலு வயசு தான் ஆகுது, படிக்க ஆசைப்படுது, கொண்டு போய் ஸ்கூலில் சேர்த்துருக்கணும்.
அதை கல்யாணத்துக்கு முன்னாடியே பண்ணியிருக்கணும்.
ஆனால் ஆனால் அவங்க அந்த பொண்ணையே குண்டு கட்டாக கட்டி தூக்கி கொண்டு போய் அவங்க கணவன் வீட்டில் விட்டாங்க.
ம்
அந்த கணவன் இப்போ என்ன செய்வான்னு நினச்சி பாருங்கள். நீ எங்கள் வீட்டை விட்டால் ஓடி போனான்னு நல்லா அடிப்பான், இதுதான் ட்ரீட்மெண்ட்டு அப்படின்வான். சரி, ரெண்டு கணவனுடைய ஃபேமிலிக்கும் சரி இந்த பெண்ணினுடைய ஃபேமிலிக்கும் சரி எந்த புரிதலும் இல்லை. அவங்கெல்லாம் மலைவாழ் மக்கள்ப்பா, ஒன்றும் பெருசாக தெரியாது.
சட்டம் என்ன பண்ணுதுன்னு கேட்குறீங்களா?
சட்டம் என்ன பண்ணிட்டு அதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க போலீஸ்காரங்க. நான் பார்த்தேன், அந்த வீடியோ இருக்குது, நீங்கள் வேணால் பாருங்கள்.
பார்த்தேன்.
போலீஸ்காரங்க வந்து காவலாளிகள், சமுதாயத்தினுடைய காவலாளிகள். சமுதாயத்தில் தவறு நடக்கும்போது அவங்களுக்கு அதிகாரம் இருக்குது தட்டி கேட்கறதுக்கு. நீங்கள் நாங்கள் ஒருத்தர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து எஃப்ஐஆர் போட்டு அதுக்கப்புறமா தான் சுயோ மோட்டோன்னு கோர்ட்லாம் கேஸ் எதுக்கு எடுக்கிறாங்க? ஏன் அந்த காவலாளி போய் அம்மா அது மாதிரி பதினாலு வயசுமா செய்யக்கூடாதுமா, இது குற்றமான்னு ஒரு வார்த்தை கூட பேசல. அவங்க பாட்டுக்கு ஜாலியாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க, என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க இந்த ட்ராமாவை.
அது அப் அப்படியும் பார்க்கலாம், அப்படியும் பார்க்கலாம்.
அப்படி பார்க்கும்போது
அப்படி இல்லை, அப்படி அந்த இடத்துல போலீஸ் ரியாக்ட் பண்ணால் கூட இந்த இடத்துல கம்யூனிட்டி பேஸை கொண்டு வந்துட்டு எப்படி பிரச்சனை மாற்றுவாங்கன்றதையும் பார்க்கலாம் ப்ராக்டிக்கலாக. இது இதில்
நான் என்ன சொல்கிறேன், ஒரு பத்து கேஸில் இந்த கம்யூனிட்டி கம்யூனிட்டிங்கிறத விட்டுட்டு உண்மையான சட்டம் என்னங்கிறத ஒரு தரம் நீங்கள் நிலைநாட்டி காமிங்க, ஆட்டோமேட்டிக்காக நூறு கம்யூனிட்டிக்கு அந்த மெசேஜ் போய் சேரும்.
ம்
வருமா வராதா?
வரும்.
ஒரு நல் ஒரு உண்மையான குற்றவாளியை கடுமையான தண்டனை கொடுத்தா அட்லீஸ்ட் பத்து பேர் யோசிப்பான், செய்வான், அது வேற விஷயம். பத்து பேர் யோசிப்பாங்க, ஏய் இது குற்றம் வச்சு வாங்கிடுவானுங்க, ஜாக்கிரதையாக இருக்கணும். இப்போ ப ஒரு சின்ன ஒரு ஆஃப் the ட்ராக்காக சொல்கிறேன். இன்னைக்கு யூனுஸ் என்ன நிலைமையில இருக்காரு, ஜெலன்ஸ்கி என்ன நிலைமையில இருக்காரு, பங்களாதேஷ் அதிபர் யூனுஸ் என்ன நிலைமையில இருக்காரு?
ஜெலன்ஸ்கி வந்துட்டு ட்ரம்ப் கிட்ட போயிட்டாரு, யூனுஸ் பிரதமர் கிட்ட வந்துட்டாரு.
கடுமையான நடவடிக்கை தேவைங்கிறத உணர்த்துறதுக்காக யூனுஸ் என்ன பண்ணியிருக்காரு, பாகிஸ்தான் என்ன பண்ணிட்டு இருக்கு?
ம்
கடுமையான நடவடிக்கை கொடுத்துட்டு தானே. இது வந்து அவுட் ஆஃப் பாக்ஸ் இதுவாக இருக்கலாம், அதை விட்டுடுங்க.
பட் ஈவன் தோ அண்டர்ஸ்டாண்டிங்காக ம்
ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அதை விட்டுடுங்க. அதான் நான் என்ன சொல்கிறேன்னா, முதல்ல வந்து அவங்களுக்கு, ரெண்டாவது வந்து மகளிர்களுக்கே புரிய வைக்கணும். அப்போ உனக்கு இந்த மாதிரி உரிமை இருக்குது. ஒரு உதாரணம், இந்த இடத்துல எந்த மகளிருக்கு வந்து தைரியத்தை நீங்கள் தைரியமாக நீங்கள் செய்யணும், இதை வந்து நீங்கள் தயங்கக்கூடாது. எனக்கு ஃபேமிலி மூலமாக எமோஷனல் இது வரும், சொசைட்டி மூலமாக எமோஷனல் அட்டாக் வரும், அதை நினை இல்லாமல் நியாயத்தையும் உண்மையும் எடுத்து சொல்கிறதுக்கு நான் தயங்க மாட்டேங்கிற ஒரு மனப்பான்மை. இது தைரியம்னு சொல்லக்கூடாது. அவங்கக்கிட்ட ஏற்கனவே தைரியம் இருக்குது, ஆனால் பெண்கள்கிட்ட தைரியம் இல்லை, சொசைட்டியை ஹேண்டில் பண்ண முடியாது, இது எதுக்கு தலைவலி அப்படிங்கிற அதுக்காக அவங்கக்கிட்ட இப்போ வந்து இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு பாலியல் கொடுமை நடந்தது.
சொசைட்டியை ஹேண்டில் பண்ணுறக்கூடிய அதுதான் கஷ்டமாக இருக்குது. அந்த கேர்ள், ஆமாம்.
அந்த பெண் என்ன பண்ணாங்க, அதை போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட்டாக கொடுத்ததுனால தானே இது வெளியே வந்தது. அதுக்கு உறுதுணையாக இருந்தது அவங்க பேரண்ட்ஸு.
இல் இது நான் நானும் இப்படியும் யோசிப்பது, உறுதுணை கம்ப்ளைண்ட் கொடுக்குறதுக்கும் உறுதுணையாக இருந்து பேரண்ட்ஸ். பட் அவங்களே தெரிஞ்சிருக்குமா என்னன்னு தெரியாது, இது வெளியே வரும்னு சொல்லிட்டு. வெளியே வந்ததுக்கப்புறம் தான் எல்லாருக்குமே தெரியும்.
அதனால தான் சொன்னேன், judiciary, the system of judiciary is not good in this country.
ஆனால்
Law மட்டும்தான் இருக்கு, அதை என்ஃபோர்ஸ் பண்ணுறதுக்கான போலீஸோ வக்கீலோ ஜட்ஜஸோ கோர்ட்டோ பத்திரிகைகள் கூட பண்ண மாட்டாங்க. அதை வந்து ஒரு சென்சேஷனல் ஸ்டோரியாக மாற்றுறதுக்காகவும் அதுலேருந்து ஏதாவது பணம் பிடுங்க முடியுமான்னு பார்க்கறதுக்காகவும் தான் இந்த சிஸ்டம் இருக்குது. அப்போ எதனுடைய லா கிரியேட் பண்ணவங்களுடைய தப்பு கிடையாது, அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணோ அந்த அவங்க குடும்பத்து மேலேயே தப்பு கொடுங்க, அதுவும் தப்பு கிடையாது.
ஆமாம், அவங்க ஒரு நம்பிக்கையில் போய் கொடுத்துருப்பாங்க. இன்னொன்று சொல்ல முடியும், ஒருவேளை இது இது பொலிட்டிக்கலாக போயிடும், ஒருவேளை இது வெளியே வந்தது பிறகுதான் சம்மந்தப்பட்டவர்களை இதில் எடுக்க முடியும்னு கூட இருக்கலாம். Who knows? அது வந்து ஒரு பொலிட்டிக்கல் பாயிண்ட் ஆஃப் வியூவில் போகுது.
எதுக்காக சொல்கிறேன்னா,
ஆக மொத்தத்தில் ஏதோ ஒரு லாபி இருந்துக்கிட்டே இருக்குல்ல பெண்கள் வரும்பொழுது. இந்த டிஃபிகல்ட் வந்துட்டு போக்க முடியுமா தெரியல.
இல்லை நான் ம் இல்லை இதில் வந்து மெய் மெயினாக நான் சொன்ன இந்த நாலு பாயிண்ட் என்ன அப்படின்னா, முதல்ல நான் சொன்னது அவேர்னஸ், பெரியவங்கலேருந்து சின்னவங்க சொசைட்டி ஃபுல்லும் அவேர்னஸை கிடுகிடுன்னு பண்ணிக்கலாம்.
ம்
அடுத்ததாக நீங்கள் வந்து என்ன பார்க்கணும் அப்படின்னா, இந்த மாதிரி மகளிரையே அவங்கள மென்டலி அவங்கள ப்ரிப்பேர் பண்ணணும். இதில் ஒன்றும் தப்பு கிடையாது, இது ஒரு தவறு.
ம்
இதை வந்து என்னமா நினைக்கிறாங்கன்னா, இந்த ஊரில் வந்து ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க, கொஞ்சம் விட்டுட்டு போட்டோம். நான் சில கமெண்ட்டில் நம்ம இதுலேயே படிக்கிறேன், சில அவங்களே ஒரு frame work, parameter, rules regulation மாதிரி போட்டுடுறாங்க. நெத்தியில் போட்டு வச்சுக்கல, தலைவரியை பிரித்து போட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு.
எனக்கு தான்
நான் ஒன்று கேட்குறேன், யார் சொன்னால் தலையை வந்து முடிச்சு போட்டு கொண்டை போட்டு கட்டிக்கிட்டா தான், பின்னல் போட்டுக்கிட்டா தான் அவங்க பத்தினி?
இல்லைன்னா அவங்க வந்து வேறு கேட்டகரி அப்படிங்கிறதுக்கு யார் சொல்லியிருக்கா? சரி வேண்டாம், நம்மளுடைய ஃபீமேல் காட்ஸ் எடுத்துக்கோங்க. மாரியம்மன்லேருந்து லக்ஷ்மி தேவி வரைக்கும் பார்வதி தேவி வரைக்கும் போய் பாருங்கள் படத்துலலாம். அவங்களாம் என்ன பின்னல் பின்னி வச்சுட்டு வச்சுருக்காங்களா சொல்லுங்கள்? தலை இப்படி தான் விரிந்து தான் இருக்குது, அதுக்கு மேலே கிரீடம் வச்சுருக்காங்க. அதுலேருந்தே நம்ம புரிஞ்சுக்க வேண்டாம், நம்ம தர்மத்தில் இந்த மாதிரி எல்லாம் ஒன்றும் கட்டுப்பாடு கிடையாது அப்படிங்கிறது. மனசு தான் முக்கியம், பக்தி தான் முக்கியம், நியாயமாக உண்மையாக வாழறது தான் முக்கியம், தர்மமாக வாழறது தான் முக்கியம். அப்படி தான் முக்கணும். யார் உங்களுக்கு சொல்லி கொடுத்தா? இது எங்கேருந்து வந்தது அப்படின்னா மற்ற மதங்கள்லேருந்து வந்தது தான். அவங்க எல்லாம் தலை ஃபுல்லும் முக்காடு போட்டுருவாங்க, ப்ரேயருக்கு போனால் கூட முக்காடு போட்டுருவாங்க. நம்ம இதில் அந்த மாதிரி கிடையாது. நம்ம இதில் என்னென்னா ப்ரேயர் போகும்போது அந்த முடி விழு விழுந்து அது ஒரு இந்த பொருள் ஆகிடக்கூடாது, அழுக்கு பொருள் ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக தலையில் வடநாட்டில் போவோம். நம்ம இதில் வந்து முக்காடு போட்டு போவோம், அவ்வளோதான். அதை பற்றி கமெண்ட்டு எனக்கு புரிய மாட்டேங்குது. நான் ரொம்ப நாளாக யோசிப்பேன் இந்த கமெண்ட்டெல்லாம் படிக்கும்போது, யார் எங்கேருந்து வந்தது இந்த கான்செப்ட்? இந்த மாதிரி கான்செப்டே கிடையாது. ஏதாவது ஒரு சரித்திர இல்லையோ இல்லை, அதாவது ஆன்மீக புத்தகத்திலேருந்து நீங்கள் ஆதாரம் கொடுங்க எனக்கு, தலையை இந்த மாதிரி விரித்து இருக்கக்கூடாது அப்படின்னு. இது வந்து இங்கே இருக்கிற சினிமாக்களில் கொண்டு வரப்பட்ட கான்செப்ட். இது கணவன் இறந்துட்டானா தலையை விரித்து போட்டுக்கிட்டு கிடையவே கிடையாது.
ம்
நீங்கள் நார்த்தில் எல்லாம் போய் பாருங்கள், தலையை விரித்து போட்டுக்கிட்டு யாரும் மாரில் அடிச்சுக்கிட்டு அழமாட்டாங்க. அது இங்கே கிரியேட் பண்ணது. சினிமாவில் அது மாதிரி காமிச்சிருவான், தலையை விரித்து போட்டுருவாங்க, அது அவமானம், அவ வந்து அவமரியாதை, அடங்காப்பிடாரி, இந்த மாதிரிலாம் பேசுவாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு மத சனாதன தர்மத்தில் இருக்கிற நூல்களில் எதுலேயுமே தலையை இப்படி தான் முடியணும், பொட்டு வச்சுக்கணும், திலகம் வச்சுக்கணும். அதுக்கு எதுக்கு சொல்கிறாங்கன்னா இந்த இடத்துல கான்சன்ட்ரேஷன் வந்ததுன்னா மெஸ்மரைஸ் பண்ண முடியும், அது மாதிரிலாம் இருக்குது, ஹிப்னாட்டிசம் பண்ண முடியும், அதுக்கான சில ப்ரூஃப்லாம் இருக்குது.
ம்
அந்த வேலை வேறு. ஸோ நான் என்ன சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு நாலு முக்கியமான பாயிண்ட்டு தான்.
ம்
மகளிரையும் தயார் பண்ணணும், ஜுடிஷியல் சிஸ்டம், அதாவது லா என்ஃபோர்ஸ்மெண்ட் சிஸ்டத்தை ரீஎஜுகேட் பண்ணணும். இப்போ உங்களுடைய அப்ரோச்சே தப்பு அப்படிங்கிற மாதிரி கொண்டு வரணும். இந்த மாதிரிலாம் கொண்டு வந்தாக்க ஓரளவுக்கு நல்லா வரும். அது வந்து ஆனால் டைம் ஆகும், it is time consuming. நான் வந்து இதை பற்றி பெரிய புஸ்தகமே எழுதலாம், அவ்வளோ விஷயம் நான் கேள்விப்பட்டிருக்கேன், படிச்சிருக்கேன், பார்த்துருக்கேன்.
கண்டிப்பாக.
ஆக மொத்தம் என்னென்னா மக்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சில விஷயங்களை தன்னை தானே மாற்றிக்கணும். இது ஒரே நாளில் ஓகே எவ்ரி மார்ச் எட்டாம் தேதி ஒவ்வொரு வருஷமும் வந்து கொடி பிடிச்சிட்டு ஒரு பேனர் பண்ணிவிட்டு காஃபியும் சமோசாவும் சாப்பிட்டுட்டு ஃபங்க்ஷன் ஓவருங்கிற மாதிரி கிடையாது.
ம் அல்ல, இந்த இடத்துல இப்போ நானும் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு பெண்ணுக்கு வந்துட்டு படிப்பு ரொம்ப முக்கியம், வேலைவாய்ப்பு ரொம்ப முக்கியம், தனியாக சுயமாக சம்பாதிக்கிற திறன் இருக்கணும். ஒரு பெண் மீது ஒரு மரியாதை அப்படின்னு பார்க்கும்போது அவள் மீ அவளுக்கு இருக்கக்கூடிய திறமையின் அடிப்படையில் மற்றவர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு நல்ல ஒரு மரியாதை நிமித்தமான பார்வை, இதெல்லாம் ஒரு பக்கம் பார்க்கலாம். இன்னொரு ஆங்கிளில் சொல்லும்போது ஆண்களால் தான் பிரச்சனை எப்பவுமே அப்படின்றத தாண்டி ஈவன் பல இடங்களில் வந்து பெண்களும் ஆண்களை பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், அது அது கூட என்னென்னா இந்த தீபிகா நாராயண், ஆமாம், இந்த தீபிகா நாராயண் பரத்வாஜ் வந்து அவங்களுடைய நீங்கள் அவங்களுடைய எக்ஸ் தளத்துலையோ இல்லை அவங்க எழுதியிருக்கிற அவங்க வந்து ஒரு ஆவண படங்கள்லாம் எடுக்கிறவங்க, ரைட்டர் எல்லாமே.
இப்போ இந்த போக்சோ அப்படி வரும்போது எஸ் அது
அவங்க ச பல இடத்துல வந்து பெண்கள் ஆண்களை மேலே தவறான கேஸ்லாம் போட்டு பழி வாங்குறது அதெல்லாமும் இருந்திருக்கு.
ம்
அதையும் சால்வ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நான் வந்து ஆனால் என்ன அப்படின்னா அது ரொம்ப குறைவான, நூற்றுல ஒருத்தர் ரெண்டு பேர் மூணு பேர் அது மாதிரி இருக்காங்க.
ஒரு சிலர் மட்டுமே, ஒரு சிலர் மட்டுமே
நைன்டி செவன் பர்சன்ட் வந்து ஆண்கள் தான் பெண்கள் மேலே இதை.
அதிகமாக இருக்காங்க.
நான் கடைசியாக உங்ககிட்ட என்ன சொல்ல வரேன் அப்படின்னாக்கா, இதோட நான் முடிச்சுக்கிறேன்.
அந்த ரேஷியோ கரெக்ட்.
என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு ஹோம் மேக்கர் அப்படிங்கிற டைட்டிலை உங்களுடைய தோள்பட்டையில் வச்சுக்கிறதுக்கு பெருமைப்படுங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அது வந்து ஒரு இழிவானதாக நினைக்கவே வேண்டிய அவசியமே இல்லை. ஏன் அப்படின்னா, இதுக்கு சரித்திர உதாரணமாக சத்ரபதி சிவாஜி மகாராஜனுடைய அம்மாவை தான் நான் சொல்லுவேன், ஜீஜாபாய். குழந்தையிலேருந்து அவனை வீரத்தையும் இதையும் ஊட்டி வளர்த்து ஒரு மாவீரன். இன்னைக்கும் நானூறு வருஷம் கழிச்சு கூட சத்ரபதி சிவாஜியினுடைய பேரு நிலைச்சு நிற்குது. ஆனால் அவர் அழிச்ச அவுரங்கசீப்பினுடைய பேர் மண்ணோட மண்ணாக போயிடுச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. அதுக்கு மூல காரணம் யார் அப்படின்னா அந்த சோகால்டு ஹோம் மேக்கர் ஜீஜாபாய் தான். அதனால் நீங்கள் ஹோம் மேக்கர் அப்படின்னு சொல்லிக்கிறதுல வந்து எந்த விதமான அவமானமும் பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்ஃபேக்ட் வந்து இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு ஹோம் மேக்கர் நீங்கள் திறமையாக பெருமையாக சொல்லிக்கலாம்.
இன்னைக்கு ஹோம் மேக்கர் அப்படின்றத விட வீட்டில் இருந்துக்கிட்டே நிறைய பிஸ்னஸ் தொடங்கிட்டாங்க ஃபார்மர்ஸ்.
எவ்வளவோ இருக்குது.
இப்போ கூட கவர்னர் கூட கூப்பிட்டு ஒரு சிலர் வந்து ஹானர் பண்ணியிருக்காரு. ரியலி கிரேட். அதெல்லாம் பார்க்கும் பொழுது ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம்,
பல விஷயங்கள் நம்ம பேசும்போது பார்க்கக்கூடிய நிறைய ஆடியன்ஸ் வந்து ஆண்கள் தான் நமக்கு இருக்காங்க. திட்டுவாங்களான்னு தெரியாது. பட் இந்த வீடியோவை கண்டிப்பாக அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுக்கு வந்து போட்டு காமிப்பாங்கிற நம்பிக்கையோடு இப்போ நம்ம இந்த டாபிக் முடிச்சுக்கலாம் சார். நன்றி.
நன்றி, வணக்கம். கருத்துக்களை பதிவிடுவோம்.